ஒரு ஒரு சின்ன குறிப்பு இருக்கு. அதாவது ஒரு சிங்கத்தினுடைய இயல்புக்கும் புலியினுடைய இயல்புக்குமே வித்தியாசம் இருக்கு. ஒரு லீடருக்கு என்ன இருக்கணும்? ஜெனராசிட்டி இருக்கணும். ஒரு சக்சஸ்ஃபுல் லீடரா இருக்கணும் அப்படின்னா ஒரு மெக்னானிமிட்டி இருக்கணும். அப்புறம் என்னன்னா, எப்பவுமே நம்மால ஒரு சிறந்த இடத்துல இருக்க முடியும் அப்படிங்கிற ஒரு விவேகம் இருக்கணும், ஒரு நம்பிக்கை இருக்கணும், ஒரு பாசிட்டிவ் அப்ரோச் இருக்கணும். நீங்க நல்லா ஸ்டடி பண்ணி பார்த்தா தெரியும், புலிக்கு அந்த இயல்பு கிடையாது, ஆனா சிங்கத்துக்கு அது உண்டு. ஒரு சின்ன உதாரணம் சொல்ற பாருங்க. இப்ப சிங்கம் என்ன பண்ணும், ஒரு மானை அடிச்சது இல்ல ஏதோ ஒண்ணு உணவை அடிச்சதுன்னு வச்சுங்க, அடிச்ச உடனே அது மேஜர் ஷேர் சாப்பிடும். லயன் ஷேர்னு அதுக்கு பேர். நிறைய மேஜர் ஷேர் சாப்பிடும். ஆனா சாப்பிட்டுட்டு அதுக்கு திருப்தி ஆயிடுச்சுன்னு வச்சுங்க, மிச்சமா இருக்கிறத அப்படியே போட்டுட்டு அது பாட்டுக்கு அந்தாண்ட போயிடும். வேற எது வந்து சாப்பிட்டாலும் ஏன்னு கேட்காது. யார் வந்து அதை சாப்பிட்டு போனாலும், ஒரு ஓனாயோ ஏதோ ஒண்ணு வந்து சாப்பிட்டா கூட அது ஏன்னு கேட்காது. அது பாட்டுக்கு ஓரமா போய் படுத்துக்கும். இதெல்லாம் சாப்பிட்றதுக்கு அலோவ் பண்ணும். புலி அப்படி அலோவ் பண்ணாது. ஏதாவது மிச்சமா இருந்தா எடுத்துக்கிட்டு போய் ஒரு புதருக்குள்ள ஒளிச்சு வைக்கும். நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்கிற பாத்தீங்களா, நாளைக்கு சாப்பிடலாம்னு, அது மாதிரி கொண்டு போய் ஃப்ரிட்ஜுக்குள்ள ஒளிச்சு வைக்கிற மாதிரி புதற்குள்ள ஒளிச்சு வைக்கும். கொடுமை பாருங்க. அதை வேற எதையும் திங்க விடாது புலி. தான் தின்னுட்டு நாளைக்கு நம்ம இதே மாம்சத்தை வச்சு ஓட்டலான்ற ஐடியால ஒளிச்சு வைக்க. இந்த அல்பத்தனம் இருக்கிற வரையில புலியால எப்படி தலைமை பொறுப்பை ஏற்க முடியும்? இன்னைக்கு தெரிஞ்சுக்கங்க, அல்பத்தனம் இல்லாதவன் தான் நிரந்தர நிஜமான தலைவனாக என்னைக்குமே நீடிக்க முடியும். அல்பத்தனமே இருக்கணும் சார். அவங்களாம் சாப்பிட்டும் போப்ப, அதனால என்ன ஒருத்தர் லட்சம் செலவா என்ன சௌக்கியமா சாப்பிட்டும் போ, என்ன கரைஞ்சு போச்சு, அதை எடுத்து வச்சா நாளைக்கு நமக்கு பயன்படுமே, நமக்கு அப்புறமா பயன்படுமே. அப்ப என்ன அர்த்தம்? நாளைக்கு சம்பாதிக்கிற வக்கு இல்லாம போயிடும்ன்ற பயம். இது இல்லாததுதான் சிங்கம். நாளைக்கு நமக்கு கிடைக்காம போயிடுமோ அப்படிங்கிற அந்த கவலையே அது கிடையாது. நமக்கு சக்தி இருக்கு, நம்ம சாப்பிட்டுக்கலாம், நம்ம எடுத்துக்கலாம், நம்ம பண்ணிக்கலாம் அப்படிங்கிற அந்த குணம் வந்து அதனுடைய தலைமை நீடித்திருப்பதற்கான காரணமே சிங்கத்தினுடைய அந்த மெக்னானிமிட்டி. நான் என்னால பார்த்துக்க முடியும், என்ன எனக்கு யாரும் உதவ வேண்டிய அவசியம் கிடையாது, நாளைக்கு கிடைக்காம போயிடுமோ அப்படிங்கிற கவலையே அதுக்கு கிடையாது.